அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கௌதம நீலாம்பரன் நண்பர்களுடன் தேநீர் அருந்த விடுதிக்குள் சென்றான். லவுஞ்சில் அமர்ந்து டீ வரவழைத்தார்கள். கௌதமன் சில கடிதங்களை வெயிட்டரிடம் கொடுத்து தபாலில் போட்டு வரச் சொன்னான். கௌதமன் குழுவினர் லண்டனிலிருந்து வருகிறார்கள். லிட்ஹர்ஸ்ட் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுள் பில் கிரேக்கும் இருந்தார். சாந்தா, தலையத், நர்கீஸ் இருந்தார்கள். இவர்களும் ஏதோவதொரு சர்வதேச பிரச்சனையை தீர்ப்பதில்தான் முனைந்திருந்தார்கள். கமால் ஜன்னல் வழியாக வெளியே தோட்டத்தை பார்த்தான். இறக்கத்தில் ஆறு ஓடியது. பிறப்பங்காடு பிரிம்ரோஜ் இலைகளினூடே வெண்ணிற லாஞ்ச் ஒன்று தென்பட்டது. வெளியே இருந்து வந்த தலையத் அறிவித்தாள், அங்கே சம்பாபாஜியும் சிறிலும் மற்றவர்களும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கௌதம் முதலியவர்கள் நிர்மலாவை காண போய்க் கொண்டிருந்தார்கள். சானிட்டோரியத்தில் நிர்மலாவுக்கு இது மூன்றாவது வருஷம். ஒரு பக்கத்து சுவாசப்பையில் ஆபரேஷன் ஆகிவிட்டது. அவளுடைய டாக்டர் சர் ரோனல்டு கிரே பூரணமாக குணமாகி விடுவாள் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறார். சனிக்கிழமைகளில் நிர்மலாவின் நண்பர்கள், தோழிகள் அவளை பார்க்க வருவார்கள். கௌதமனும் முடிந்தபோது கமால் தலையத் இருவரையும் அழைத்து கொண்டு பார்க்க வருவான். அவளுக்கு ஆபரேஷன் நடந்தபோது ஹரிசங்கர் வாஷிங்டனிலிருந்து அங்கே வந்திருந்தான். கௌதமன் மிக அக்கறையாக நிர்மலாவை கவனித்து வந்தான். இருவரும் ஒரு காலும் சம்பாவை பற்றி பேசவில்லை. வாழ்க்கை மகா சிக்கலாக, மும்முரமாக, ஏற்றத்தாழ்வாக பொருந்தாத நிலையில் இருப்பதால் அறிமுகமானவர்கள் எல்லோரோடும் பழக்கம் நெருக்கம் வைத்துக் கொள்வது சாத்தியமில்லை. நேரம் பொழுது எங்கே இருக்கிறது? கௌதமன் இப்போது பிரபலமாகிவிட்டான். இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கை, பொருளாதார பிரச்சினைகள் குறித்து இரு புத்தகங்கள் எழுதியிருக்கிறான். அவை வெகுவாக புகழப்பட்டன, சர்ச்சைக்கு இடமாயின. அவன் பெயர் பரவியது. நிர்மலாவின் நோய் நிலை அவன் வாழ்வில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. மனிதனுக்கு அவனுடைய உள்ளம்தான் நரகம். அதனுள் எத்தனையோ உலகங்கள், மனிதர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த மன உலகில் கௌதம நீலாம்பரனும் எங்கோ ஒரு மூலையில் இடம்பெற்றிருக்கிறான். அங்கும் புயல்கள் வீசுகின்றன. அவன் உள்ளத்தில் யாரோ ஒரு பெண் மங்கள சின்னம் பொலிவுற காத்திருக்கிறாள். அவள் யாரோ? அந்த பரந்த உலகில் இணைப்பு பாலமாக மயிரிழையை விட மெல்லிய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அதில் நிர்மலா நின்று கொண்டிருக்கிறாள். வாழ்க்கையை ஏளனப்படுத்தக்கூடாது. இதயம் மிகப்பெரிய பொருள். அதையும் நையாண்டி செய்யலாகாது. ஒரு கோபிகையின் உள்ளம் அகிலத்திற்கும் கேந்திரம். சம்பா தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்துவிட்டு வரலாம், சந்தித்து வெகு காலமாகிவிட்டது, தலையத் கூறினான். கௌதமன் கடிகாரத்தை பார்த்தான். இப்போது வேண்டாம், நேரே லிட்ஹர்ஸ்ட் போகலாம். இல்லாவிட்டால் திரும்பி வர நேரமாகிவிடும். அவர்கள் டீ ஷாப்பிலிருந்து எழுந்து காருக்குள் வந்தார்கள். கார் புறப்பட்டது. கார் திரும்பி போவதை சம்பா பார்த்தாள். ஏஞ்சலா மரத்தடியில் அமர்ந்து கிட்டார் வாசித்துக் கொண்டிருந்தான். ரோசன், மைக்கேல், டேனி, சுரேகா, குசன் உட்பட அனைவரும் உலாத்திக் கொண்டு நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். சம்பா சாய்வு நாற்காலியிலிருந்து குனிந்து ஒரு புல்லை பறித்தாள்.
என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? சிறில் எதிரே உட்கார்ந்திருந்தான். ஒன்றுமில்லை. உன் நண்பர்கள் காரில் போனார்களே. ஆமாம், நான் கவனித்து வருகிறேன். நீ கூட்டத்தோடு சேர்ந்து கலக்கவும் விரும்புவதில்லை. ஆனால் கூட்டத்திடம் பற்றுதல் அதிகம் கொண்டிருக்கிறாய். இது ஒரு வினோதமான நன்றியுணர்வு. இதனால் தான் உங்களுடைய பழைய காலம் ஒன்றாக இருக்க முடிந்தது. நீ விசித்திரமான முரண்பாடுகளின் ஒரு கோவை. உன்னை பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. சிறில் ஓய்ந்தான். இத்தாலியன் போல் பேசாதே, சகிக்கவில்லை. உன்னிடத்தில் இதுவும் ஒரு சங்கடம். சொந்த நிலைக்கு வந்ததும் நீ கதவை அடைத்து விடுகிறாய். கோழை, உன் பயங்கொள்ளித்தனத்தையும் குறைபாடுகளையும் உணர்கிறாயா? சிறில் நாற்காலியிலிருந்து எழுந்து மரத்தடியில் சாய்ந்து நின்றான். பொய் சொல்லுகிறாய், பொறாமைப்படுகிறாய், பிறர் மகிழ்ச்சியைக் கண்டு எரிச்சல் கொள்கிறாய். பிறர் மீது ஆதிக்கம் செலுத்த எப்போதும் முனைப்பு. தன்னை விட பிறர் உயர்ந்தவர் என்று ஒப்புக்கொள்ள முடிவதில்லை, விருப்பமும் இல்லை. சம்பா, காலத்தின் மிக மோசமான பலவீனம் தன் செல்வக்கிழப்பை உணரவோ ஏற்கவோ எதிர்பார்க்கவோ முற்படுவதில்லை. நம் காலம் கடந்துவிட்டதென்பதை யாரும் ஒப்புக்கொள்வதில்லை. பரிதாபம். சம்பா, நீ சுஜாதா முகர்ஜி மாதிரியாகி விடாதே. உன் விபரீத மாறுதலை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். பத்தாண்டுகளுக்கு பிறகு செலசியில் ஒரு ஸ்டுடியோவில் ஆர்டிஸ்டுகளும் புத்திஜீவிகளுக்கும் பேட்ரனராகவோ ஆசிரியையாகவோ ஆகிவிடுவாய். My God, நினைக்கும் போதே எனக்கு பயமாக இருக்கிறது. நான் இவ்வளவு இரங்கத்தக்கவள்தானா? நாம் எல்லோரும் இரங்கத்தக்கவர்கள்தான். இவ்வளவெல்லாம் இருந்தும் நீ எனக்கு மிக பிரியமானவள். உன் நேர்மை மிகச் சிறந்தது. பிறரை மன்னிக்கும் பெருந்தன்மை உன்னிடம் இருக்கிறது. அப்படித்தானே? இருக்கலாம். இருவரும் எழுந்து டீ ஸ்டாலில் லவுஞ்சுக்கு வந்து சேர்ந்தார்கள். மைக்கேலும் மற்றவர்களும் அப்பால் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. லவுஞ்சில் ஒரு சோஃபாவில் சில காகிதங்கள், பத்திரிகைகள் கிடந்தன. கௌதமன் மறதியாக விட்டுச் சென்றவை. நீ நட்புடன் பழகக்கூடியவள். மற்றவை உன்னிடம் சிதிலங்களாகத்தான் இந்த கடிதங்களைப் போல காகிதங்களைப் போல சிதறிக் கிடக்கின்றன. சிறில் பக்கத்திலிருந்த ஒரு கவரை எடுத்தான். அதில் கௌதமனின் முகவரி இருந்தது. அதை கசக்கி கணப்பில் எறிந்தான். சிறில், நான் என்ன அவ்வளவு அப்பட்டமாகவா இருக்கிறேன்? நீ இவனை அதிகம் நேசிக்கிறாயல்லவா? முன்பொரு சமயம் இதே போன்ற கேள்வியை கௌதமன் சம்பாவிடம் ஆமீர் ரஜா குறித்து கேட்டான். அவன் ஏன் உன்னை சந்திக்கவில்லை? தெரியாது. அவனுக்கு நேரமேது? நீ பொய் சொல்கிறாய் சம்பா. அவள் உயரத்தில் இருந்தாள். தனக்கு கீழே இருப்பவற்றை நன்றாக பார்த்தாள். நான் ஏன் என்னை இப்படி சிதறடித்துக் கொண்டேன்? இப்போது காலம் கடந்துவிட்டது. இனி இனி என்ன செய்ய முடியும்? எல்லா வாய்ப்புகளும் விலகிப் போய்விட்டன. வெளியே மலையில் சில கார்கள் வந்து நின்றன. சில பிரபல ஷேக்ஸ்பியர் நாடக நடிகர்கள் லவுஞ்ச் பக்கம் வந்து அமர்ந்தார்கள். அவர்களில் ஒருவனை சிறிலுக்கு அறிமுகம். அவர்கள் கணப்புக்கருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்னி நதி தொடரும்.